இந்த சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி காலை டிஃபன் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான சைவ ஆம்லெட். கோதுமை மாவில், மைதா மாவு எதுவும் கலக்காம கோதுமை மாவில் ஒரு அடை மாதிரி, அதாவது சைவ ஆம்லெட் ஊற்ற போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன் இந்த பக்கம். இதுதான் முக்கியமான இன்க்ரீடியன்ட். பார்த்திங்கன்னா கோதுமை மாவு ஒரு அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கடலை மாவு ஒரு கால் கப்பு, உப்பு, சீரகம், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, பேக்கிங் பவுடர் வந்து கால் ஸ்பூனு, சாட் மசாலா. சாட் மசாலா இல்லைன்னா லெமன் ஜூஸ் கலந்துக்கலாம். இப்போது இதை எப்படி வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு, கடலை மாவு, பேக்கிங் பவுடர், சால்ட்டு, இதுக்கு தேவையான சால்ட்டும் சீரகமும், அப்புறம் மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சாட் மசாலா நம்ம கடைசியாக தூவிக்கலாம். இப்போ இதை முதல் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு உப்பு எல்லாத்தையும் கலந்து கொடுத்துக்கலாம். அடுத்தது வெங்காயம். உங்களுக்கு தேவைப்படுற வெங்காயம் நீங்கள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, கொத்தமல்லி. இப்போது நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியது மட்டும்தான். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தூக்கி ஊற்றும் போது இந்த மாதிரி வரணும். நல்லா பேக்கிங் பவுடரெல்லாம் போட்டிருக்கிறதால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக காலையில் கோதுமை மாவில் செஞ்சிடலாம். அதுக்கு தான் இந்த கடலை மாவுக்கு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய், அந்த பளபளப்புக்கு இருக்கும் இல்லைங்களா, அதுக்கான அவ்வளோதான். இதை ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற்ற ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பேன் வச்சுருக்கேன். நல்லா இப்போ நாலாப்புறமும் அந்த எண்ணெய் தடவை போகிற மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா பேனில் இது பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். சிம்மில் தாங்க இருக்கணும் கண்டிப்பாக. பார்த்திங்கன்னா இப்போ ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. அப்படியே அப்படியே மெதுவாக சிம்லேயே வேகட்டும். பார்க்கலாம். நான் சொன்ன அளவு வந்து ரெண்டு ஆம்லெட்டு மூணு ஆம்லெட்டு நம்ம ஊற்றுறது பதத்தை பற்றி வருங்க. இப்போ பாருங்கள், வேக ஆரம்பிச்சிருச்சு. இதை நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம திருப்பி போடலாம். மெதுவாக தான் திருப்பணும். இப்போது இதில் கொஞ்சம் போல் சாட் மசாலா, சாட் மசாலா இல்லைன்னா லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இது உங்கள் விருப்பம்தான். இப்போது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி லைட்டாக பெப்பர் போட்டுக்கோங்க. நல்லா வேக விட்டு எடுக்கலைன்னா பிஞ்சு வரும். அதனால் நல்லா சுற்றி வர பாருங்கள், எடுக்க வருதான்னு பாருங்கள். ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். அப்போ தான் திருப்பி போட லகுவாக இருக்கும். பாருங்கள், நல்லா உப்பி வருது. கொஞ்சம் நிதானமாக தான் வேகும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் திருப்பி போடணுன்னு கூட அவசியம் இல்லை. பாருங்கள், தொட்டு பாருங்கள், நல்லா வெந்தாச்சு. அப்படியே எடுத்து கூட நீங்கள் மா திருப்பாமல் கூட போட்டுக்கலாம். இது உங்களுக்கு திருப்பி போட வரலைன்னா நீங்கள் அப்படியே தவாவோட இலையில கவுத்துக்கலாம். இப்படியே ஒவ்வொன்றா ஊற்றி நம்ம அப்படியே தவாவில் எடுத்து வச்சுக்கலாம். தவாலேருந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதை அப்படியே வேகட்டும் பார்க்கலாம். நான் கரைச்ச மாவுக்கு மூணு ஆம்லெட் வந்தது. மெல்லிசாக வேணும்னா மெல்லிசாக ஊற்றிக்கோங்க, தடியாக வேணும்னா தடியாக ஊற்றிக்கோங்க. ஓரளவு மீடியமாக ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு வெஜ் ஆம்லெட்டு, அதாவது கோதுமை மாவில் வெஜ் ஆம்லெட் செஞ்சாச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் வந்து ரொம்ப மெல்லிசாக விட்டது பாருங்கள். கொஞ்சம் வேக வந்து நம்ம பார்த்து மெதுவாக எடுக்கணும், இல்லைன்னா தவாவோட கவுக்கணும். இது வந்து கொஞ்சம் தடிமன், அதாவது ரொம்ப தடிமன் இல்லை, கொஞ்சம் தடிமன் பாருங்கள். அது வந்து உங்களுக்கு ஈஸியாக திருப்பி போட வரும். இல்லைன்னா தவாவோட எடுத்து அப்படியே மாற்றி போட்டுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.